பேசினாதான்டா பிரச்சனையே வருது, முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில பேர் ஒரு பிரச்சனையை பேசி தான் தீர்க்க முடியும்னு நினச்சி பேச ஆரம்பித்து அந்த பிரச்சனையை அடுத்த லெவல் பிரச்சனையாக கொண்டு போவாங்க. அதுக்கு காரணம் பிகினிங்லேருந்தே அவங்க விட்ட வார்த்தைகள் அதிகமாக பேசியது தான் அது வந்து காரணமாக இருக்கும். இது மேக்ஸிமம் ரிலேஷன்ஷிப்குள்ளே நடக்கும், ஒரு கப்புள்ஸ்குள்ளே நடக்கிற விஷயம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய நேரத்தில் அவங்க வந்து த அதை மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு தவறான விதத்தில் அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதிகமாக பேசியிருப்பாங்க, தேவையில்லாத பேசியிருப்பாங்க. அதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து அவங்க பிரியும் போது மறுபடியும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் பேசி தீர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பேசும்போதும் அவங்களுக்கு அதே நினப்பு தான் வரும். பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. ஆனால் பேசாமல் நிறைய பிரச்சனையை தீர்த்துற முடியும். அது எப்படின்னா, ஒரு குட்டை கலங்கிருச்சு, நம்ம இறங்குனதுனால கலங்கிருச்சு, அது கலங்கியிருக்கே அந்த குட்டை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே குதிச்சுட்டே இருந்தால் அந்த குட்டை இன்னும் கலங்கி சேறு சகதியுமாக தான் மாறும். கொஞ்ச நேரம் அந்த குட்டையிலேருந்து வெளியே வந்து நின்று அந்த குட்டையை பாருங்கள், அது தெளிஞ்சிருக்கும். மறுபடியும் அது உள்ளே போய் அந்த குட்டை கலங்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இவ்வளோ தாங்க. ம மனசும் அப்படி தான், அது ஒரு க கலங்கின குட்டை மாரி தான். அதை கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விட்டாலே அதுவே தெளிஞ்சிரும். நம்ம தெளிய வைக்கிறோன்னு சொல்லிட்டு அதை மேல் மேலும் வந்து க களங்கப்படுத்தக்கூடாது. இந்த கருத்தில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.